எனக்கு தெரிஞ்ச மாதிரி இடியோ ஐடி ரைடோ பிரகாஷ்ராஜுக்கு பின்னால் போன மாதிரி தெரியல. ஆனால் அவர் இன்னொன்று சொல்லியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, என்னுடைய தன்மானத்தை நான் அடகு வைக்கவில்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்பப்போ அவர் வந்து மத்திய அரசுக்கு எதிராகவும் ஆர்எஸ்எஸ்க்கு எதிராகவும் பாஜகவுக்கு எதிராகவும் நரேந்திர மோடி அமித்ஷாவுக்கு எதிராகவும் பல்வேறு கருத்துக்களை சொல்லக்கூடியவர் தான். அது காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் அவருடைய வாய்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டு வருது. அதனால் நானும் இருக்கிறேன், சீனில் இருக்கிறேன், களத்தில் இருக்கிறேன் அப்படிங்கிறது காமிச்சிக்கிறதுக்காக பத்திரிகைகள் அட்லீஸ்ட் மூணாவது பக்கத்துலையாவது நம்ம ஃபோட்டோவும் நம்ம பற்றிய செய்திகளும் வருமா? தமிழ்நாட்டில் ஊடகத்துறையும் சரி சினிமா துறையும் சரி கம்ப்ளீட்டாக டிஎம்கேனுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. இவர் வேணும்னு சொன்னால் டிஎம்கேயை ரெட் ஜெயண்ட்டையோ இல்லைன்னா லைக்காவையோ அல்லது udhayanithi யையோ முதல்வர் ஸ்டாலினையோ கொஞ்சம் புகழ்ந்து பேசினாலே போகிறோம். ஓரொரு திட்டமும் இதே மாதிரி தான். எவ்வளவோ இதுக்கு முன்னால் கூட இன்னும் நிறையா புகார் பண்ணுங்க, நாங்கள் தீர்த்து வைக்கிறோம் அப்படி. இது வந்து அடுத்த எலெக்ஷனுக்காக இது ஒரு ஆரம்பித்து வச்சிருக்கிறாரு. நான் சொல்கிறேன், இந்த திட்டமும் டேக் ஆஃப் ஆகவே ஆகாது. அவங்க வந்து சரித்திர புருஷர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் வந்து புராணம் இதிகாசம் அப்படிங்கிறது அந்த ஒரு காமன் நேம் இருக்கிறதுனால புராண கதாபாத்திரம் அப்படின்னு சொல்கிறதுல பெரிய தப்பு இருக்கிற மாதிரி. நான் புத்தர், குருநானக்கு, பசவா, ஜோதிராவ் ஃபுலே, மகாத்மா காந்தி, அம்பேத்கர், ராமர் எல்லாத்தையும் சொன்னவர் ஏன் வந்து இயேசுநாதரை பற்றியோ அல்லது இவரை பற்றி சொல்லலை அப்படிங்கிறது.
சார், எதிர்க்கட்சி தலைவர் rahulgandhi வந்துட்டு இந்துக்களை இழிவுபடுத்தும் விதமாக மீண்டும் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு சார். ராமர் வந்துட்டு புராண கதாபாத்திரமா அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. எப்படி பாக்குறது சார்?
இல்லை, அது நான் பார்த்தேன். அதை புராண கதாபாத்திரம் அப்படின்னு சொன்னார். இந்தியாவின் மிகப்பெரிய சமூக சீர்திருத்தவாதிகள், அரசியல் சிந்தனையாளர்களாக விளங்கிய புத்தர், அரசியல் சிந்தனையாளர்களாக விளங்கிய புத்தர், குரு நானக், பசவேஸ்வரா கர்நாடகாவில் பசவா சொல்லுவாங்க, நாராயணகுரு கேரளாவில், ஜோதிராவ் ஃபுலே, மகாத்மா ஜோதிராவ் ஃபுலே அவருடைய மனைவி ஜோதிபா ஃபுலே, மகாத்மா காந்தி, அம்பேத்கர் ஆகியோர் மதவெறி பிடித்தவர்கள் அல்ல. அனைவரையும் அரவணைத்து கொண்டு செல்ல வேண்டும் என்பதே அவர்கள் போதித்தார்கள். ராமர் போன்ற புராண கதாபாத்திரங்களும் அதைத்தான் போதித்தன அப்படிங்கிறாரு. அதாவது இந்த இடத்துல ரெண்டு விஷயம் நீங்கள் பார்க்கணும். அவர் வந்து புராண கதாபாத்திரம் அப்படின்னு சொன்னார். இப்போ ராமாயணம் மகாபாரதங்கிறது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? அது வந்து நடந்த கதைன்னு சொல்லுவீங்களா, கற்பனை கதைன்னு சொல்லுவீங்களா? அது ரெண்டுமே வேண்டாம். புராணம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதாவது புராணங்கள் இதிகாசங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போ அது புராண கதை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுல எந்த தப்பும் கிடையாது, தப்பே கிடையாது. ராமர் இருந்தாரா இல்லையா, கிருஷ்ணர் இருந்தாரா இல்லையாங்கிறதுலாம் வேறு விஷயம். கிருஷ்ணர் இருந்தார் அப்படிங்கிறதுக்கு துவாரகையில் கடலுக்கு கீழே அந்த துவாரகை போயிருக்கு இல்லையா? போன வருஷம் கூட தான் நரேந்திர மோடி கீழே போய் உக்காந்து அந்த இடத்துல பூஜை பண்ணிட்டு வந்தார். It's a question of belief.
ராமசேது இருந்ததா இல்லையாங்கிறத நம்ம சொல்ல வேண்டாம். அவன் நாசாக்காரன் ஃபோட்டோ பிடிச்சி காமிக்கிறான், இங்கே பாரு இருக்குது அப்படின்னுட்டு. ராமசேது ராமன் ஆளுவதற்கு முன்னாலேயே ஆரம்பித்தது. அது இன்னும் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதனால் ராமன், கிருஷ்ணன் இவங்க எல்லாருமே இந்த நாட்டின் மண்ணில் உதித்த அவதாரங்கள், இந்த நாட்டு மண்ணில் கால் பதித்தவர்கள். அவங்க வந்து சரித்திர புருஷர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் வந்து புராணம் இதிகாசம் அப்படிங்கிறது அந்த ஒரு காமன் நேம் இருக்கிறதுனால புராண கதாபாத்திரம் அப்படின்னு சொல்கிறதுல பெரிய தப்பு இருக்கிற மாதிரி நான் நினைக்கல. டு பி ஹானஸ்ட், அதாவது நம்ம வந்து சொல்லும்போது ஒரு நடுநிலைமையோடு சொல்லணும் இல்லையா, அதுக்காக நான் இதை சொல்கிறேன். பட் அவர் என்ன சொல்லிருக்காருங்கிறது நீங்கள் பாருங்கள். புத்தர், குருநானக்கு, பசவா, நாராயணகுரு, ஜோதிபா ஃபுலே, மகாத்மா காந்தி, அம்பேத்கர் எல்லாருமே மத வெறி பிடித்தவர்கள் அல்ல. ராமனும் மதவெறி பிடித்தவர் அல்ல. எல்லாரையும் அரவணைத்து கொண்டு செல்ல வேண்டும் என்று அவர் கூறியிருக்கிறார். அவர் மன்னிப்பவராகவும் இரக்க குணம் உள்ளவராகவும் இருந்தார் அப்படிங்கிறாரு. ராமன் இரக்க குணம் உடையவர் தான். ஏன்னா அவர் வந்து அந்த போர் யுக்தி இருக்குது இல்லையா, ஃபார் எக்ஸாம்பிள் யுத்த தர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த யுத்த தர்மத்தை கடைபிடிச்சவங்க தான் அவங்க. அதே மாதிரி தான் குருட்சேத்ரால கிருஷ்ணன் வந்து இருக்கும்போதும் அர்ஜுனனுக்கு பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் ஆகிற போரில் கூட யுத்த தர்மம் கடைபிடிக்கப்பட்டது. இப்போ வந்து பாகிஸ்தான் அதை கடைபிடிக்கல. ஏன்னா உங்களுக்கு வந்து சாயங்காலம் சன்செட் ஆன பிறகு, சூரிய அஸ்தமனம் ஆன பிறகு போர் நடத்தக்கூடாது, பெண்கள், வயோதிகர்கள், குழந்தைகள் இவர்களை தாக்கக்கூடாது அப்படிங்கிறது சனாதனத்தில் வேத காலத்திலேருந்தே சொல்லியிருக்கிற அந்த விதி தான், போர் விதி. அதை இவங்கெல்லாம் கடைபிடிக்க மாட்டாங்க. அவங்க கடைபிடிச்சிருந்தாங்கன்னு சொன்னோன்னா நிரபராதிகளை சுட்டு தள்ளிட்டு இருக்க மாட்டாங்க. அதாவது ஆயுத பாணியாக இருந்தால் அவனை நீ கொல்லலாம், அவனுடன் நீ போரிடலாம். ஆனால் நிராயுத பாணியுடன் நீ போரிடக்கூடாது. இது நான் சொல்லலை, குரான்ல இருக்கு, குரான்ல சொல்லியிருக்கு. குரான்ல என்ன சொல்றாங்க? பாவம் செய்யாத ஒருவனை நீங்கள் கொன்றால் அது மனித இனத்தையே கொல்வதற்கு சமம் அப்படின்ட்டு ஒரு வார்த்தை வரும். அது இது எல்லா மதத்துலையும் சொல்லியிருக்கு. அதனால் அவர் அதை சொல்லியிருக்கிறார். ரொம்ப நல்ல விஷயமா நான் பார்க்குறேன். பட் எனக்கு என்ன ஆச்சரியமாக இருக்குது, புத்தர், குருநானக்கு, பசவா, ஜோதிராவ் ஃபுலே, மகாத்மா காந்தி, அம்பேத்கர், ராமர் எல்லாத்தையும் சொன்னவர் ஏன் வந்து இயேசுநாதரை பற்றியோ அல்லது இவரை பற்றி சொல்லலை அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அவங்க கூட ஒரு அன்பின் வடிவம், அருள் வடிவமாகத்தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இவ்வளோ வருஷமாக. பட் இது ஏன் அவர் கம்ப்ளீட்டாக அவர் விட்டுட்டார் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆச்சரியம்
சார், என்னை பழிவாங்கும் நோக்கத்திலேயே அமலாக்கத்துறை வந்துட்டு பாஜக ஏவி விடுகிறது அப்படின்னு சொல்லி நடிகர் பிரகாஷ் ராஜ் வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. உங்களுக்கு கருத்து என்ன சார்?
இல்லை, அவர் பின்னால் பாஜக போகவே இல்லையே.
ம்.
இது இடி எனக்கு தெரிஞ்ச மாதிரி இடியோ ஐடி ரைடோ பிரகாஷ்ராஜுக்கு பின்னால் போன மாதிரி தெரியல. ஆனால் அவர் இன்னொன்று சொல்லியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு? என்னுடைய தன்மானத்தை நான் அடகு வைக்கவில்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது வாய்ப்புகள் வந்தால் வரட்டும், வாய்ப்புகளுக்காக என்னுடைய தன்மானத்தை நான் அடகு வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? redgiant movies release பண்ணுற எல்லா படங்களும் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர்களும் தங்களுடைய தன்மானத்தை அடகு வைத்து தான் இது பண்ணியிருக்காங்களா சொல்லுங்கள். அதாவது இன்றைக்கி பா ரஞ்சித் மாதிரியோ இல்லை வெற்றி மாறன் மாதிரி யாராவது ஒரு எவ்வளவோ திரைப்படங்கள் வந்துக்கிட்டு தான், கங்குவா வந்துச்சு, அப்புறம் இப்போ இந்த ரெட்ரோன்னு ஒன்று வந்துச்சு. இவங்க எல்லாருமே தங்களுடைய தன்மானத்தை அடகு வைத்து தான் வந்து தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்களா? அப்படி தான் அவங்களுக்கு வந்து வாய்ப்பு வந்துக்கிட்டு இருக்கா? அவர் என்ன சொல்ல வரார் அப்படிங்கிறதே புரியல. அது எனக்கு என்ன தோன்றது, அவர் வந்து ஒரு தீவிரமான மோடி எதிர்ப்பாளர், சனாதன எதிர்ப்பாளர் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். தோ அவர் வந்து சனாதனின்னு தன்னை தானே சொல்லிக்கிறாரு. கோவில்களுக்கெல்லாம் போவார், மத நம்பிக்கை உள்ளவர், எல்லாமே கரெக்டு தான். ஆனால் அவருக்கு இந்த திராவிட சித்தாந்தம் அப்படிங்கிறது அவருடைய உடம்புல ஊறி போயிருக்கு. அது ஒன்று நம்ம பார்க்க முடியுது. அப்பப்போ அவர் வந்து மத்திய அரசுக்கு எதிராகவும் ஆர்எஸ்எஸ்க்கு எதிராகவும் பாஜகவுக்கு எதிராகவும் நரேந்திர மோடி அமித்ஷாவுக்கு எதிராகவும் பல்வேறு கருத்துக்களை சொல்லக்கூடியவர் தான். அது காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் அவருடைய வாய்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டு வருது. அதனால் நானும் இருக்கிறேன், சீனில் இருக்கிறேன், களத்தில் இருக்கிறேன் அப்படிங்கிறது காமிச்சிக்கிறதுக்காக பத்திரிகைகள் அட்லீஸ்ட் மூணாவது பக்கத்துலையாவது நம்ம ஃபோட்டோவும் நம்ம பற்றிய செய்திகளும் வருமா அப்படிங்கிற ஒரு ஆசையினால அவர் இந்த மாதிரி சொல்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஆனால் அவர் சொன்ன இந்த கூற்றில் எந்த விதமான உண்மையும் கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஊடகத்துறையும் சரி சினிமா துறையும் சரி கம்ப்ளீட்டாக dmkனுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. இவர் வேணும்னு சொன்னால் dmk ரெட் ஜெயண்ட்டையோ இல்லைன்னா லைக்காவையோ அல்லது udhayanithi யையோ முதல்வர் ஸ்டாலினையோ கொஞ்சம் புகழ்ந்து பேசினாலே போகிறோம், திரைப்பட வாய்ப்புகள் மிக அதிகமாக கிடைக்கும். ஆனால் அவருக்கு ஏன் கிடைக்கல அப்படின்னா ப்ராபப்ளி வேறு ஏதாவது கன்சிடரேஷன்ஸ் இருக்கலாம்.
சார், இப்போ பொதுமக்களுக்கு உள்ள குறைபாடுகளை வந்துட்டு நேரடியாக முதல்வருக்கே தெரிவிக்க பார்த்தீங்கன்னா முதல்வரின் முகவரி துறை அப்படின்னு சொல்லி ஒரு துறையை அறிமுகப்படுத்திருக்காங்களே, உங்க கருத்து என்ன சார்?
அது முதல்வர் முகவரி அப்படின்ட்டு ஒரு இது இருக்குது அதானே.
ஆ. ம்.
அதாவது ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் உடனே சார் நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன், கம்ப்ளைண்ட் எவ்வளவோ பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணினவனையே வந்து உள்ளே போட்டுடுறாங்க போலீஸ் வந்துட்டு. பார்த்துருக்கீங்கல்ல, திருவண்ணாமலையில் பைப்பு போட்டிருக்காங்க. அதாவது ஜல்ஜீவன் திட்டத்தில் அண்டர் கிரவுண்டில் பைப்பை போட்டு அதுக்கு மேலே பைப்பு வரும், பைப்பை திறந்தீங்கன்னா தண்ணி வரும். பைப்பு மட்டும் போட்டிருக்கிறாங்க மேலே, மற்றபடி எல்லாம் வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சு. திட்டத்துக்கான பணமும் மொத்தமாக எடுத்துகிட்டு போயாச்சு. கீழே பார்க்குறீங்க தண்ணி, அந்த மெயின் பைப் லைனே காணும், தண்ணி வர்ற பைப் லைனே இல்லை. ஆனால் மேலே மட்டும் குழாய் இருக்குது. அதை எடுத்து ஒரு பையன், இந்த மாதிரி ஒரு பையன் வந்து ஃபோட்டோ போட்டான். அந்த பையனை அரெஸ்ட் பண்ணி உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்போது இது எப்படி நீங்கள் உபயோகப்படுத்த முடியும்? நாளைக்கு வந்து பொதுமக்களுக்கு ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் இருக்குது. இவங்க வந்து இந்த இதில் நமக்கு நாமே திட்டப்படி என்னென்னமோ இதெல்லாம் வாங்கினாங்கல்ல, அதாவது எலெக்ஷனுக்கு முன்னால் 2021 எலெக்ஷனுக்கு முன்னால் நமக்கு நாமே வந்துட்டு ஒரு ஒரு பஞ்சாயத்துலையும் கிராம சபாக்கள் பண்ணிட்டு அந்த கிராம சபாக்களில் ஒரு பொட்டி இருக்கும். அந்த பொட்டி முழுக்க புகார் தான் இருக்கும். அதாவது அது அந்த ஒரு பிம்பத்தை ஏன் அவங்க கட்டமைச்சாங்க அப்படின்னு சொன்னால், பாருங்க இவ்வளவு புகார் இருக்கு, admk கவர்மெண்ட்டு பழனிசாமி கவர்மெண்ட்ல இவ்வளவு புகார் இருக்கு அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக எலெக்ஷனை மட்டுமே மனசில் வச்சுக்கிட்டு தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் தான் அந்த மாதிரி ஒரு ட்ராமா போட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த புகாரெல்லாம் என்னாச்சுங்கிறது யாருக்கும் ஒன்றும் தெரியாது. ஏன்னா நீங்கள் போயிட்டு கேட்டீங்க, யாரை போய் நீங்கள் கேட்பீங்க? எல்லாருமே முதல்வர் போய் கேட்க முடியுமா? முடியாது. நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற உங்கள் ஏரியாவில் இருக்கிற பூத் ஏஜென்ட், dmk பூத் ஏஜென்ட்டோ அல்லது உங்களுடைய வட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர் போய் கேட்டீங்கன்னு சொன்னால் உங்களை காலால் எட்டி உதைப்பாங்க. அந்த கண்டிஷனில் யாருமே அதை போய் கேட்க மாட்டாங்க. ஓரொரு திட்டமும் இதே மாதிரி தான். எவ்வளவோ இதுக்கு முன்னால் கூட இன்னும் நிறையா புகார் பண்ணுங்க, நாங்கள் தீர்த்து வைக்கிறோம் அப்படி. இது வந்து அடுத்த எலெக்ஷனுக்காக இது ஒரு ஆரம்பித்து வச்சிருக்கிறாரு. நான் சொல்கிறேன், இந்த திட்டமும் டேக் ஆஃப் ஆகவே ஆகாது. டேக் ஆஃப் ஆக, ஆனால் அது ஒரு நல்ல விஷயம் இல்லை. என்ன அப்படின்னா, ஒரு லேடி ஆஃபீஸர் அமுதாங்கிற லேடி ஆஃபீஸர் போட்டிருக்காங்க. அவங்க வந்து செயல்படக்கூடியவர் தான், செயல்படக்கூடியவர். ஆனால் அவர் கூட இந்த திட்டத்தை மக்களுக்கு எவ்வளோ தூரம் எடுத்து கொண்டு போய் வெற்றி பெற செய்ய முடியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் இது இன்னொரு பேப்பர் திட்டம் தான். அதாவது எல்லா திட்டங்களும் பேப்பரில் இருக்குது. dmk பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் எவ்வளவு திட்டங்கள் இருக்கோ எல்லாமே இன்றைக்கி பேப்பர் லெவல்லே தான் இருக்குது, நடைமுறை இன்னும் படுத்தவே இல்லை. அதே மாதிரி இந்த திட்டமும் ஒரு பேப்பர் திட்டமாகத்தான் இருக்கும். மக்களுக்கு இதனால எந்த விதமான பிரயோஜனமும் இருக்காது. அப்படியே யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னு சொன்னால் அவனை தூக்கி உள்ளே வச்சுருவாங்க.